மோடி அமித்ஷாவை கண்டித்து திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பகுதி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மக்களாகிய இருக்கின்ற நமது தேசத்தினுடைய காவலர்கள் ஒரு அருமையான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். என்ன என்று சொன்னால், நம்முடைய இந்திய கூட்டணிக்கு அதிகமான வாக்குகளை அளித்து இந்திய கூட்டணியை இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகள் வெற்றி பெற வைத்திருக்கின்றார்கள். அதற்கு நாம் மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். குறிப்பாக தமிழகத்திலே தமிழர்களை திருடர் என்று சொன்ன மோடியை இந்த தமிழ்நாட்டிலே ஒரு இடம் கூட இல்லாமல் அவர்களை டெபாசிட் போக வைத்த தமிழகர் மக்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாற்பது நாடாளுமன்றத்திலுமே இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். இந்த மோசடி மோடி அவர்கள் எப்போது பேசும்போது மைனாரிட்டி பற்றியே பேசி இன்று அவருடைய அரசாங்கமும் மைனாரிட்டி அரசாங்கமாக வந்திருக்கின்றது. அருமைக்குரிய நண்பர்களே, இப்பொழுதுதான் மோடி ஒரு நாளைக்கு ஐந்து உடை அணிவிப்பாரு. ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு தடவை உடையை மாற்றுவாரு. ஆனா இரண்டு நாளா பார்த்தேன்னா காலையில என்ன உடை போட்டிருக்காரோ அதே உடையெல்லாம் சாயங்காலம் இருக்கு. என் அருமை சியான் சொன்னாரு, காஜா மைதீன் அவர்கள் பல்லு புடுங்கிய பாம்பாக இருக்கின்றார். இந்த மோடியை இனிமேல் கட்டையால் அடிக்க அனைவரும் தயாராக இருக்கின்றார்கள். அவர் எப்படி இஸ்லாமியர்களை பற்றி பேசிய ஓட்டுகளை பெற்றுவிடும் என்று நினைத்தார்களோ, இஸ்லாமியர்கள் வாக்குகள் வேண்டாம் என்று சொன்னார்களோ, அதே பாராளுமன்றத்திலே என் இஸ்லாமிய சகோதரர்கள் இருபத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று உள்ள போக போறாங்க, உள்ள போயிட்டாங்க. இன்னும் உன்னுடைய எந்த நீ கொண்டு வந்தாலும், சிஐஏ கொண்டு வந்தாலும், என்ஆர்சி கொண்டு வந்தாலும், எந்த திட்டம் மக்களுக்கு எதிராக நீ கொண்டு வந்தாலும் இன்று இந்திய கூட்டணி ஒரு புள்ளியில் இணைந்து உன்னை விரட்டி அடிப்போம். இன்னைக்கு நீ பிச்சை எடுக்கிறியே மோடி அவர்கள், நீ பிச்சை எடுத்த இன்னைக்கு நீ பதவியில் அமர்றதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்க. நீ தான் சொன்னையே நான் கடவுள் என்று சொன்னையே, கடவுள் எங்கேயாவது பிச்சை எடுக்குமா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடையும் இன்னைக்கு நிதிஷ்குமார்ட்டையும் வந்து பாத்தீங்கன்னா பிச்சை எடுத்து இன்னைக்கு பேசுறாரு அவர், மோடி அவர்கள் பேசுறாரு, ஜனநாயகம் காக்கப்பட்டு இருக்கின்றது. இன்னைக்கு அரசியல் அமைப்பு சட்ட புக்கை பார்த்து இன்னைக்கு கும்பிடு போடுற அந்த அரசியல் அமைப்பு சட்டம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் என் தலைவன் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு இந்திய கூட்டணி உருவாக்கி இன்னைக்கு மாபெரும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து உங்கள் கண்ணிலே விரல விட்டு ஆட்ட போறாரு.
இன்னைக்கு வர ஆட்சி அமைந்துடலாம், ஆனா மக்களுக்கு எதிராக எதிராக எதை செய்தாலும் என் அருமை தலைவன் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்ப்பார், உங்களுடைய முகத்திரையை கிழிப்பார். எதற்காக நேற்று கூட என் தலைவன் ராகுல் காந்தி அவர்கள் நேற்று பாத்தீங்கன்னா பங்குச்சந்தையில நீங்க செய்த ஊழல், மே மாசம் பதிமூணாம் தேதி மோடி அவர்கள் ஒரு அமித்ஷா அவர்கள் சொல்றாங்க, ஜூன் நாலாம் தேதிக்குள்ள நீங்க வந்து சிறிய முதலீட்டாளர்களா பங்குச்சந்தையில முதலீடு செய்யுங்க, நீங்க வந்து உச்சத்தை தொட போகுது அப்படின்னு சொன்னாரு. அதே போல மோடி அவர்கள் மே மாசம் பத்தொன்பதாம் தேதி சொன்னாரு, இருபத்தி எட்டாம் தேதி சொன்னாரு. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா சரி பங்குச்சந்தையில அதிகமான எவ்வளவு போட்டிருக்காங்க, முப்பத்தி எட்டு லட்சம் கோடியை போட்டாங்க. கருத்து கணிப்பு திணிப்பாக்கி கருத்து கணிப்பு மூலமாக ஒரு மாபெரும் ஊழலை உருவாக்கி இன்னைக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சம் கோடி சிறிய முதலீட்டாளர்கள் பாதிக்கப்பட்டு இந்த முப்பத்தி எட்டு லட்சம் கோடி யாருக்காக இந்த ஊழலை நடத்தினார்கள் என்று நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் வந்து விசாரணை நடத்துன்னு சொல்லி என் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்றே ஆரம்பிச்சிட்டாங்க. அருமைக்குரிய நண்பர்களே, இந்த அரசாங்கம் இன்றைக்கு வந்தாலும் நாட்கள் எண்ணப்படும். இந்த அரசாங்கம் சிறத்தன்மையான அரசாங்கமா? இந்த பீகாரில் இருக்கின்ற முதலமைச்சராக இருக்கிற நிதிஷ்குமார் அவர்கள் இந்திய கூட்டணியை உருவாக்கி அவர் பேரே பல்டி குமார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோடி காலில் போய் விழுகிறாரு. எதுக்காக விழுகிறாரு? மோடி கால வர்றதை விழுகிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க ஆட்சி அமைச்சிட்டு கேட்டா வெற்றி பெற்றுட்டோம். என்ன வெற்றி பெற்றுட்டீங்க? நீங்க அயோத்தியில பாத்தீங்கன்னா நீங்க வந்து ராமர் கோயில கட்டினீங்களே, அங்க இருக்க மக்கள் உங்களை ஜெயிக்க வச்சாங்களா? ஏன் இதே ராமேஸ்வரம் இன்னைக்கு இந்துக்களின் புனிதமான நகரம் என்று சொல்கின்ற நீங்க அயோத்தியிலே தோத்து போனீங்க. இதே ராமேஸ்வரம் அங்க யாரு வெற்றி பெற்றா? ஏன் இஸ்லாமிய சகோதரர் தான் நீங்க வெற்றி பெற்றாங்க. அங்க இந்துக்கள் அதிகமா இருக்கிற கோயில் நகரம் தானே, அங்க யாரை வெற்றி பெற வச்சாங்க? இஸ்லாமியரை வெற்றி பெற வச்சாங்க. இந்த தேசத்துல வந்து இந்து முஸ்லீம் இந்து எல்லாம் ஒன்னு ஒன்னா இருக்கக்கூடிய தேசத்துல, கிறிஸ்தவர்கள் ஒன்னா இருக்கக்கூடிய தேசத்துல நீ பிரிவினையை ஆக்கணும்னு நினைச்ச. அருமைக்குரிய மக்கள் அருமையான வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள். உங்களை எதிர்க்கட்சி தலைவராக இருந்து என் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உங்கள் ஊழலை வெளியே கொண்டு வருவார். நீங்கள் செய்த அனைத்து ஊழல்களையும் கொண்டு வந்து உங்களை மீண்டும் ஆட்சியிலிருந்து அகற்றுவோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
ஊழலுக்கு எதிரான,
ஊழலுக்கு எதிரான,
ஊழலுக்கு எதிரான,
ஊழலுக்கு எதிரான
காங்கிரஸ் கட்சியின் போராட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் போராட்டம்.
ஊழல் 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 ஊழல்
ஊழல் ஊழல் ஊழல் ஊழல்.
பங்கு சந்தை முதலீட்டில்
பங்கு சந்தை முதலீட்டில்
பாஜகவின் ஊழல்
பாஜகவின் ஊழல்
ஏமாத்தி ஏமாத்தி
ஏமாத்தி ஏமாத்தி மக்களை
அஞ்சு கோடி பங்கு சந்தையில் ஏமாத்தி
பங்கு சந்தையில் ஏமாத்தி
ஊழல் செய்த மோடியே,
ஊழல் செய்த மோடியே,
இந்த நாட்டோட கேடியே,
நாட்டோட கேடியே,
ஊழல் செய்த மோடியே,
ஊழல் செய்த மோடியே,
இந்த நாட்டோட கேடியே,
இந்த நாட்டோட கேடியே,
கருத்து கணிப்பு என்று சொல்லி
கருத்து கணிப்பு என்று சொல்லி
பொய் கணிப்பை வெளியிட்டு
பொய் கணிப்பை வெளியிட்டு
பொய் கணிப்பை வெளியிட்டு
பொய் கணிப்பை வெளியிட்டு
ஊழல் செய்த மோடியே, இந்த நாட்டோட கேடியே,
ஊழல் இந்த நாட்டோட கேடியே,
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பங்கு சந்தையில் முதலீடு செய்ய
பங்கு சந்தையில் முதலீடு செய்ய
சொன்னதற்கு பதில் சொல்.
சொன்னதற்கு பதில் சொல்.
கேடு கெட்ட மோடியே,
கேடு கெட்ட மோடியே,
இந்த நாட்டோட கேடியே,
இந்த நாட்டோட கேடியே.
என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
முப்பத்தி எட்டு லட்சம் கோடி
முப்பத்தெட்டு லட்சம் கோடி
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
முப்பத்தி எட்டு லட்சம் கோடி
முப்பத்தி எட்டு லட்சம் கோடி
பங்கு பணம் என்னாச்சு?
பங்கு பணம் என்னாச்சு?
பொய்யாதானே போயாச்சு,
பொய்யாதானே போயாச்சு,
அம்போனு போயாச்சு.
அம்போனு போயாச்சு.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஊழல் செய்த உங்களை,
ஊழல் செய்த உங்களை,
ஊழல் செய்த உங்களை
ஊழல் செய்த உங்களை சும்மா நாங்கள் விடமாட்டோம்,
சும்மா நாங்கள் விடமாட்டோம்.
சும்மா நாங்கள் விடமாட்டோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஊழலுக்கு எதிரான
ஊழலுக்கு எதிரான
திண்டுக்கல் மாநகர
திண்டுக்கல் மாநகர
மாவட்ட காங்கிரசின்
மாவட்ட காங்கிரசின்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே,
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே,
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே அன்னை சோனியா காந்தி வாழ்கவே,
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே
வெல்க வெல்க வெல்கவே
இந்திய கூட்டணி வெல்கவே,
இந்திய கூட்டணி வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே
வெல்க வெல்க வெல்கவே
இந்திய கூட்டணி வெல்கவே, வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே
தலைவர் கார்கே
தலைவர் கார் கே வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே. தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
ஜெய் ஹிந்த்.
ஜெயகன்.